ஜோதிடம் என்று பேச வருகின்ற போது ஜோதிடத்தை மட்டும்தான் பேசணும். வேண்டியவர் வேண்டாதவர் என்ற இலக்கெல்லாம் இந்த இடத்தில். சமீபத்தில் நடிகர் விஜயை பற்றி பேசுகின்ற போது ஒரு தகவலை சொன்ன நான். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிரதமராக மோடிதான் பதவி ஏற்பார் என்பதை தெளிவாக சொன்ன. அதற்குரிய காரணம், இரண்டு துருவங்களை ஒரு நபர் இணைத்திருக்கிறார். பவன் கல்யாண் என்ற ஒரு நபர். நம்முடைய கணிப்பின்படி பிரதமராக மோடி பதவியேற்கப் போகிறார். அவர் பதவி ஏற்பதற்கு குறித்து வைத்திருக்கின்ற நாள், நேரம் எல்லாமே இந்த ஆட்சி தொடர்ந்து நீ. Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் நான் சொல்லிக்கிட்டு வந்துட்டே இருக்கேன், உங்களுக்கே தெரியும். ஜோதிடம் என்று பேச வருகின்ற போது ஜோதிடத்தை மட்டும்தான் பேசணும். இதுதான் என்னுடைய கொள்கை. என்னுடைய நண்பர்களாகட்டும், பிரபலமான ஜோதிடர்களாகட்டும், அவர்களிடம் நான் விவாதிக்கும் போது கூட ஒரு தகவலை சொல்லிக்கிட்டே இருப்பேன். இது நாம் சார்ந்த தொழில், இது ஒரு சாஸ்திரம், இதற்கு நாம் துரோகம் செய்யக்கூடாது. வேண்டியவர் வேண்டாதவர் என்ற இலக்கெல்லாம் இந்த இடத்திற்குள் வரக்கூடாது. ஒரு ஜாதகத்தை கையில் எடுக்கின்ற போது அது யாருடைய ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் என்ன நிலைப்பாடு இருக்கிறதோ அதை மட்டும்தான் பேச வேண்டும். அது தொழில் தர்மம். நாம் கற்றுள்ள சாஸ்திரத்திற்கு நாம் செய்கின்ற கடமை அதுவாக மட்டும்தான் இருக்கும். அது மட்டும்தான் தொழிலை ஜெயிக்க முடியும். எனக்கும் அரசியல் இருக்கிறது, என்னுடைய நண்பர்கள் அரசியலில் பிரபலமாக இருக்கின்றார்கள். அதற்காக நடக்காத ஒன்றை தெரிந்தே ஒரு தவறை செய்யக்கூடாது என்பதில் திட்டவட்டமாக தெளிவா இருக்கு. என்னுடைய வாதத்திற்கு வருகின்ற ஜோதிடர்கள் கூட சொல்லுவேன், முடிந்தவரை உங்களுடைய உணர்வுகளை தள்ளி வையுங்கள், உண்மையை மட்டும் பேசுங்க. நமக்கு கிடைத்திருக்கிற ஜாதகத்தை மையமாக வைத்து இந்த ஜாதகத்திற்கு இப்பொழுது இந்த யோகம் இருக்கிறது, இப்பொழுது எதிர்மறையான பலன்கள் இருக்கிறது என்பதை மட்டும் பேசுங்க சொல்லியிருக்கேன். இந்த நேரத்தில் ஒரு சின்ன தகவல் சொல்லி ஆகணும். சமீபத்தில் நடிகர் விஜயை பற்றி பேசுகின்ற போது ஒரு தகவலை சொன்ன நான் என்னை பேட்டி கண்டவரிடம், அவருடைய ஜாதகம் இப்படி இருக்கு, இந்த நேரம் இப்படி இருக்கு, இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வருகின்ற போது அவருடைய நேரம் இப்படி இருக்கு, எல்லாமே சரி. அதே நேரத்தில் இவருடைய ஜாதகத்தை விட பிரபலமான மிக யோகமான ஒரு ஜாதகம் அந்த நேரத்தில் இவருக்கு எதிராக களம் காணுகின்ற போது அவரால் தான் வெற்றி பெற முடியுமே ஒழிய இவருக்கு என்ன அதிர்ஷ்டம் இருந்தாலும் இவரால் இந்த வெற்றி எட்ட முடியாது. அப்ப என்ன தீர்மானிக்கிறது என்றால், படைபலத்தை போல நீ என்னதான் செல்வாக்கு எல்லாம் இருந்தாலும் சரி, பூர்வ புண்ணிய பலன்கள் இருந்தாலும் சரி, எதிர்த்து நிற்பவரின் ஜாதகத்தையும் நாம் கையில் எடுத்து பார்க்க வேண்டும். இந்த இரண்டு ஜாதகத்தை வைத்துத்தான் பேச வேண்டும். இப்போ நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை பற்றி நான் பேசும்போது ஒரு தகவலை தெளிவா சொன்னேன். என்னுடைய பதிவுகளை எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிரதமராக மோடி தான் பதவி ஏற்பார் என்பதை தெளிவாக சொன்னேன். அதற்குரிய காரணங்களையும் சொல்லியிருந்தேன். இன்றைக்கு என்னிடம் பேசிய சில பிரமுகர்கள், அது கடந்த ஆளும் கட்சியிலிருந்த பிரமுகர்கள் சில கூட சொன்னாங்க, மிக தெளிவாக நீங்க சொல்லியிருக்கீங்க, இந்த தேர்தலில் எடப்பாடியாரால் வெற்றி பெற முடியாது, அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் யோகம் அவருக்கு இருக்கு, இப்பொழுது நிச்சயமாக ஒரு வெற்றி என்பது இலக்கு என்பது இல்லை என்பதை நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க. அதே நேரத்தில் அவர் அவமானப்பட மாட்டாரு, அவருடைய செல்வாக்கு குறையாது என்பதை நீங்க சொல்லியிருக்கீங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா ஓட்டு வங்கி அதிகமாக இருக்கு, தோல்வியாக இருந்தாலும் இந்த நிலைப்பாடு என்பது அவருக்கு சாதகமாகத்தான் இருக்கு. தனியாக நின்று ஓரளவிற்கு வெற்றி பெற்றிருக்கிறார் என்பது ஒரு பக்கம். இப்போ அரசியலில் நிறைய விஷயம் இருக்குங்க. இப்போ எல்லோருக்கும் ஒரு சாணக்கியத்தனம் வேணும், யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும், நம்முடைய பலம் எதிரின் பலம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை தெரிந்து கொள்ளாமல் தன்னால்தான் எல்லாம் முடியும் என்று யாராகிலும் ஒரு கணக்கு போட்டு செயல்பட்டால் நிச்சயமாக தோல்வியாக முடியும். எதிருடைய ஜாதகமும் இருக்கிற சொல்ற அரசியல் பேசல, எதிருடைய ஜாதகம், உன்னை எதிர்த்து நிற்பவரின் ஜாதகம். இன்னைக்கு நான் ஆந்திர மாநில விமர்சனங்களை, தேர்தல் விமர்சனங்களை பார்த்தேன். அப்ப பார்த்தீங்கன்னா இரண்டு துருவங்களை ஒரு நபர் இணைத்திருக்கிறார். பவன் கல்யாண் என்ற ஒரு நபர் அரசியலில் பூஜ்ஜியமாகி போனவர், கடந்த தேர்தலிலிருந்து கடுமையான நெருக்கடிக்காலானவர். அவரால் தான் அங்கே வந்து பாஜகவிற்கும் தெலுங்கு தேசத்திற்கும் ஒரு கூட்டணி ஏற்பட்டு இன்றைய தினம் அந்த கூட்டணி அங்கே வெற்றி பெற்றிருக்கிறது. காலம் எத்தனை வேகமாக மாறுகிறது என்று பாருங்கள். அப்போ இந்த நபர்கள் ஒவ்வொருவருமே எந்த இடத்தில் நாம் நிற்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்பட வேண்டும். தான் என்பதல்ல, தன்னை சார்ந்திருக்கும் ஒரு இயக்கம் வெற்றி பெற வேண்டும். தன்னை நம்பியிருக்கும் கோடான கோடி மக்கள் சந்தோஷமா இருக்கணும், ஒரு வெற்றி களிப்பில் இருக்கணும், அந்த எண்ணம் வரணும். அதை விட்டு விட்டு தன்னுடைய சுய நலனுக்காக, சுய கௌரவத்திற்காக அரசியல் செய்தால் நிச்சயமாக அது தோல்விதான் சந்திக்க முடியதாக இருக்கும். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்களே சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டில் வந்து எங்களுடைய வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கு. ஓகே, அது எந்த அளவிற்கு கொண்டு வந்து நிறுத்திருக்குன்னு தெரியல, அது ஒரு பக்கம். இதற்கெல்லாம் மேலாக ஒரு ஒரு விஷயம்தான். இப்போ நம்முடைய கணிப்பின்படி பிரதமராக மோடி பதவியேற்கப் போகிறார். அது எங்களுக்கு கிடைத்த வெற்றி. இதை நான் தெளிவாக சொல்லிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரதமர் மோடி தான். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அவரை எதிர்த்து யாராலும் வெற்றி பெற முடியாது. அதை தெளிவாக சொல்லியிருக்கோம். கூட்டணி என்பதெல்லாம் நமக்கு வேண்டாம். யார் பிரதமராக பதவி ஏற்கிறார் என்பதுதான் முக்கியம். சரி, இன்னொரு விஷயம் இருக்கு. இப்போ பிரதமர் மோடி அவர்களுடைய ஜாதகத்தை வச்சு தான் முதல்ல நான் பேசினேன் தேர்தலுக்கு முன்னால். இந்த காலகட்டத்தில் அவருடைய ராசி, லக்கினம், திசா புத்தி எல்லாவற்றையும் கணக்கில் எடுத்து வைத்து பார்த்தபோது தேர்தல் நடைபெற்ற நாட்கள், வாக்குப்பதிவு நடைபெற்ற நாள் எல்லாவற்றையும் கணக்கில் எடுத்து பார்த்தபோது கடைசியா ஓட்டு எண்ணிக்கை நடந்தது பார்த்தீங்கன்னா மேஷ ராசி நடந்தது. அந்த மேஷ ராசி பார்த்தீங்கன்னா நம்முடைய பிரதமருக்கு ஆறாம் இடம். அப்போ எதிரிகளை வெற்றி கொண்டு வெற்றி காணுகின்ற இடம், எதிரிகளை வீழ்த்தி வெற்றி காணுகின்ற இடம். அங்க எடப்பாடியாருக்கு என்னாச்சுன்னா, அதையும் நான் முதல்ல சொல்லியிருந்தேன், அவர் கன்னி ராசி. அப்போ எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம், அன்னைக்கு சந்திராஷ்டமம். தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்ற நாள் சந்திராஷ்டமம். என்னிடம் நிறைய பேர் விவாதம் பண்ணாங்க இதை பத்தி. ஐயா அவர் எனக்கு வேண்டியவராக இருக்கலாம், நான் நெருக்கமாக இருக்கலாம், எல்லாம் சொன்னான். ஆனால் ஜோதிடம் இதுதான் சொல்கிறது, இந்த தேர்தலில் இதுதான் தமிழகத்தின் நிலைப்பாடு, அதுக்கு நாம் ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஜோதிடனாக மட்டுமே பேச விரும்புகிறேன். இதுதான் நான் வந்து என்னுடைய தொழிலுக்கு செய்கின்ற தர்மமாக இருக்கும். சரி, இப்போ ஒரு விவாதம் வந்துட்டு இருக்கு. ஐயா ஒரு குறைவான சீட்டை தான் வாங்கியிருக்காரு, கூட்டணியை நம்பி இருக்காரு, இந்த கூட்டணி நீடிக்காது, நம்ம ஆளுங்களுக்கு தான் எப்பயுமே ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்களே, அதனால இந்த ஆட்சி நீடிக்குமான்னு தெரியாது. இப்போ நான் சொல்றேன், அவர் பதவி ஏற்பதற்கு குறித்து வைத்திருக்கின்ற நாள், நேரம் எல்லாமே இந்த ஆட்சி தொடர்ந்து நீடிக்கும், ஸ்திரமான ஆட்சியாக இருக்கும் என்பதற்கு அடிப்படையாக இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்த போறேன். என்னன்னா, ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு பதவியேற்கிறாரு. அந்த மாலை ஆறு மணின்னு பார்க்கின்ற போது ஆறு டு ஏழு குரு ஓரை, ஒரு பக்கம் குரு ஓரை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குருவின் நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரம் அன்றைய நாள் முழுவதுமே இருக்கிறது. அப்போ இவருடைய ராசி விருட்சிக ராசி, சந்திர பகவான் ராசிக்குள் இருக்கிறார், விருட்சிக ராசிக்குள். இந்த பதவி ஏற்கின்ற நாளில் பார்த்தீங்கன்னா கடக ராசி. அப்போ அங்கே சந்திர பகவான் ஆட்சி அதிகாரம் பெறுகிறார். ரெண்டு மூணு விஷயம். கடக ராசி, மாலை ஆறு மணி, லக்னம் பார்த்தீங்கன்னா விருட்சிக லக்னம். ஒரு சின்ன தகவலை எளிமையா சொல்றேன் உங்களுக்கு. எல்லாரும் திருமணத்துக்காக ஒரு நேரம் குறிப்பாங்க. நான் குறிக்கின்ற நேரம் என்பது வேறு மாதிரியாக இருக்கும்.
நான் ஸ்திர லக்னமாக பார்ப்பேன். அது தாலி கட்டுகின்ற நேரமாக இருந்தாலும் சரி, முதலிரவு நடக்கின்ற நேரமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வாழ்க்கை நீடிக்க வேண்டும், தொடர வேண்டும், நிலையாக இருக்க வேண்டும் என்றால் ஸ்திர லக்னத்தில் ஒரு வேலையை ஆரம்பின்னு சொல்லுவேன். இவர் பதவி ஏற்கின்ற நேரம் விருட்சிக லக்னம். அந்த விருட்சிக லக்னத்தில் தான் இவருடைய பிறந்த லக்னமே. அப்ப ஸ்திர லக்னம், ஸ்திர லக்னத்தில் பதவி ஏற்கிறார். பத்தாம் இடத்தில் ஒன்பதாம் இடத்தில் பாக்கிய ஸ்தானத்தில் பாக்கியாதிபதி ஆட்சி பெற்றிருக்கின்ற நிலையில் பதவியேற்கிறார். இந்த ஆட்சியில் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. இந்த ஆட்சி என்பது இந்த மண்ணுக்கு, பாரத தேசத்திற்கு ஒரு புதுமையான ஆட்சியாக இருக்கும். நிறையவே அதிரடியான திட்டங்களை தீட்டி எதிர்காலத்திற்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் உள்ளடக்கி இந்த ஊழல்வாதிகளை எல்லாம் அடக்குகின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கும். நிலையான ஆட்சியாக இருக்கும். யாருடைய தவறுக்கும் இடம் கொடுக்காத, எல்லையை பாதுகாக்கின்ற, மற்ற தேசங்களுக்கு மற்ற நாடுகளுக்கு தலை நிமிர்ந்து நிற்கின்ற ஒரு நாடாக பாரத தேசம் மாறுகின்ற நிலை இந்த நேரத்தில் உருவாகும். அதற்குரிய சரியான நேரத்தில், சரியான லக்னத்தில், சரியான ராசியில், சரியான நட்சத்திரத்தில், சரியான ஓரையில் மோடி பதவியேற்கிறார். இந்த ஆட்சி தொடர்ந்து நீடிக்கும், வெற்றி பெறும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.